தமிழக வெற்றிக் கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்த பின் அவர் மேற்கு மண்டல பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டார். இதையடுத்து ஈரோடு, கோவை, திருப்பூர் மற்றும் நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் செங்கோட்டையன் கட்சி பணிகளை தீவிரப்படுத்தியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒரு கிராமத்தில் கட்சி நிகழ்வுகளை நடத்தி வருகிறார். அதேபோல் டிசம்பர் 18ஆம் தேதி ஈரோடு மாவட்டத்தில் தவெக பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கான பணிகளையும் செங்கோட்டையன் தீவிரமாக செய்து வருகிறார். இதனால் கொங்கு மண்டல தவெக உற்சாகமாக இருக்கிறது. அதேபோல் அதிமுகவின் அதிருப்தியில் இருக்கும் நிர்வாகிகளையும் இளைஞர்களையும் தவெக பக்கம் இழுத்து வருகிறார். இது அதிமுக மற்றும் திமுகவுக்கு கூடுதல் சிக்கலாக்கி இருக்கிறது. இதனிடையே தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தவெகவில் ஒரு கவுன்சிலர் கூட இல்லை என்று தொடர்ச்சியாக விமர்சித்து வருகிறார். அதேபோல் விஜயை நேரடியாக முதல்வராக நினைக்கிறார் என்றும் விமர்சித்திருந்தார். இதனை நயினார் நாகேந்திரன் அனைத்து பேட்டிகளிலும் பேசி வருகிறார். இந்த நிலையில் நயினார் நாகேந்திரனின் பேச்சும் தவெக தரப்பை கோபமடைய செய்துள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் செங்கோட்டையன் பேசுகையில் பாஜகவின் நயினார் நாகேந்திரன் நம்மை பார்த்து பேசியிருக்கிறார். அவர் எங்கு சென்றார், எத்தனை தேர்தல்களில் தோல்வியடைந்துள்ளார் என்பதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் இன்று தவெகவை பார்த்து நயினார் நாகேந்திரன் சவால் விடுக்கிறார். ஒரு வார்டில் கூட தவெகவால் வெல்ல முடியாது என்கிறார். நான் சொல்கிறேன், நயினார் நாகேந்திரன் எங்கு போட்டியிட்டாலும் அவரை டெபாசிட் இழக்க செய்வதில் தான் தவெகவின் வெற்றி அடங்கியிருக்கிறது. அந்த வகையில் பணியாற்ற வேண்டும். யார் நம்மை தவறாக பேசுகிறார்களோ அவருக்கு இளைஞர்களான நீங்கள் பாடம் புகட்ட வேண்டும். எனக்கு தெரியும், நயினார் நாகேந்திரன் எந்த தொகுதியில் போட்டியிடலாம் என்று தேடிக்கொண்டே இருப்பார். ஆனால் தவெக தலைவர் விஜய் எங்கு வேண்டுமானாலும் போட்டியிடுவார். 234 தொகுதிகளிலும் விஜய்தான் வேட்பாளர் என்று தெரிவித்துள்ளார். செங்கோட்டையனின் இந்த பேச்சு தவெகவினர் மத்தியில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.